பிள்ளைங்களா,
யார் இவரு? யாருங்க நீங்க?
வீட்டுல அம்மா இல்லையாப்பா?
யார் இவரு? அம்மா உள்ள இருக்காங்க, உட்காருங்க, அம்மாவை கூட்டிட்டு வரேன். அம்மா, அம்மா, உன்னை பாக்குறதுக்கு ஆள் வந்திருக்காங்கம்மா. இதோ இருக்க சொல்றா, வாரேன்.
பூமாரி,
என் பேரு பூமாரின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
செல்வி,
பாத்தி, சாமியார கிமியார இருக்குமோ என்னது? மூஞ்ச பார்த்தாலே செல்வின்னு கரெக்டா பேர சொல்றாரு. ஏ பூமாரி, இந்த ஆளை பார்த்தா சாமியார் மாதிரி இருக்குடி. நம்ம ரெண்டு பேத்தையும் தூக்கிட்டு போனாலும் போயிருவாரு. அரவிந்த் பேரெல்லாம் சொல்லவே இல்லை, நம்ம ரெண்டு பேர் பேரையும் கரெக்டா சொல்றாரு. வாடி இங்க இருந்து ஓடிடுவோம். இவங்கெல்லாம் எங்கிட்ட ஓடுறாங்கன்னு தெரியலையே.
எங்கப்பா அவங்க?
பின்னாடி துணி துவைச்சிட்டு இருக்காங்க, வரேன்னு சொன்னாங்க.
சரி சரிப்பா.
இருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கலன்னா எங்க அம்மா திட்டுவாங்க. இருங்க, எடுத்துட்டு வரேன். யாருடா இது? யார் இந்த பெரியவர்னு தெரியலையே. யாருங்க நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
ஏம்மா, என்னை அடையாளம் தெரியலையா?
இல்லைங்களே, யாருன்னு தெரியலீங்களே எனக்கு. இந்த வாயை பார்த்துக்கிட்டு இருக்காம உள்ள போ, உள்ள போ. சரிம்மா. முன்னாடி உங்களை பார்த்தது இல்ல. என்ன, யாரை பார்க்க வந்திருக்கீங்க? என் புருஷன் ஆறுமுகத்தை எதுவும் பார்க்க வந்தீங்களா? அந்த ஆளு வேலைக்கு வேற போயிட்டாங்க.
இல்லம்மா, மீனா அக்காவை தான் பார்க்க வந்தேன்.
என்ன அக்காவையா? இவரே வயசான தாத்தா மாதிரி இருக்காரு, மீனாவை பார்த்தா அக்கான்றாரு. யாருடி இது? யாருக்கு தெரியும்? இவரே வயசான தாத்தா மாதிரி இருக்காரு, உன்னை போய் மீனா அக்கான்றாருடி. இவரு அந்த தங்கத்தோட வீட்டுல இருந்தவராச்சே, இவர் எதுக்கு நம்மள பார்க்க வந்திருக்காருங்க? என்னவா இருக்கும்? சோழியும் குடுமியும் சும்மா ஆடாதுன்ற கதையா? இவன் ஆளை விட்டு நோட்டை விட பார்க்க போல இருக்கவ. செய்வா செய்வா, அவெல்லாம் யாரு? அந்த காலத்திலே கேடி கேப் மாதிரியாச்சே. என்னடி உன்னைய போய் அக்கான்றாரு? இவ்வளோ பெரிய தம்பியெல்லாம் உனக்கு இருக்காரா என்ன? ஏய், நக்கல் நேண்டி பண்ணிட்டு இருக்க நேரம் அடிக்குது. இந்த ஆளு அந்த தங்கத்தோட வீட்டுல இருந்தாருடி. அவர் எதுக்கு என்னைய பார்க்க வராருன்னு தெரியலையே. தங்கத்தோட வீட்லயா? ஐயையோ, அன்னைக்கு இவ்வளவு இழுத்து போட்டு சாத்துன சாத்துனால வந்திருக்குதோ. ஆத்தாடி, என்னடி வீட்டுல ஆம்பளைங்க இல்லாத நேரத்துல பார்த்தா அனுப்பி விட்டுருக்கா. இதெல்லாம் சரியா இருக்குமா? யாரா இருந்தா என்னடி, தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போய்கிட்டே இருப்பான். யார் வந்து நம்ம மேல கைய வைக்க முடியும்? கைய வச்சா ஒரே கத்து தான், ஊரே கூப்பிட்டுற மாட்டேன்.
அக்கா,
ஏங்க சும்மா அக்கா அக்கான்னு சொல்லாதீங்க. நீங்களே வயசான தாத்தா மாதிரி இருக்கீங்க. அவளை போய் அக்கா அக்கான்றீங்க.
யாருன்னு உனக்கு தெரியலையா அக்கா?
குரலெல்லாம் என்கிட்ட கேட்ட மாதிரி தான் இருக்கு, ஆனா யாருன்னு தெரியலீங்களேங்க. நீங்க
அக்கா, உன் தம்பி லிங்கம் அக்கா.
எங்கம்மா?
ஆமாக்கா.
ஏங்க அவருதான் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு.
ஆமாம்மா, நீங்களாம் நினைக்கிற மாதிரி சொத்தை அந்த பிள்ளைங்களுக்கு அவ எழுதி கொடுக்கலன்ற கோபத்திலையும் விரக்தியிலையும் தான் அக்கா என்னைய தப்பா எடுத்துக்கிச்சேன்ற காரணத்துக்காக தான் இந்த சொத்து வேணாம் சொகம் வேணான்னு எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒரு கோயில் வாசல்ல போய் பிச்சை எடுக்கிறதுக்கு போயிட்டேன்.
இந்த ராட்சசியோட கொடுமை தாங்க முடியாம மனசு வெறுத்துதான்க்கா போனேன். மறுபடியும் நான் வந்ததுக்கான ஒரே ஒரு காரணம் அந்த சொத்தெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லக்கா, இவளாலையும் இவன் என் பையனாலையும் ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கை போச்சுக்கா. அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அங்க இருந்து என்ன பண்ண போறேன்? இத்தனை நாள் வரைக்கும் பொறுமையா இருந்து இவ பண்ற தப்புக்கெல்லாம் வாயை திறக்காதவளா இருந்து, ஆனா இனிமேலும் அப்படி இருந்தா வேலைக்காகாது. சாகிறதுக்கு முன்னாடி சில விஷயத்தெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேங்க்கா. அதனாலதான்க்கா நான் மறுபடியும் வந்தேன். உன்னை பார்த்தோன்னே உனக்கே நான் அடையாளம் தெரியலையாக்கா.
பாருடா, உன்னாலையும் உன் பொண்டாட்டியாலையும் அங்க சந்தி சிரிக்க வச்சது பத்தாதா? மறுபடியும் வேற இங்க வந்து ஒப்பாரி வச்சு நடிச்சு நாடகம் போட பாக்குறியா?
அக்கா, உன் உடம்புல ஓடுற அதே ரத்தம் தான் என் உடம்புலயே ஓடுது. நீ அப்படி நினைக்கிறியா? நாடகம் போடுற நீ நினைக்கிறியா?
போதும்டா, நிறுத்துடா. உன்னையெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும். சொந்த தம்பி பிள்ளைங்கடா, வேற யாரு? ஒரே ரத்தம், ஒரே வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களை இப்படியாட கொடுமைப்படுத்தி வைப்பீங்க? அந்த பிள்ளைங்க சொல்ற கதையெல்லாம் கேட்டா என் கண்ணில் ரத்த கண்ணீர் வடியுதுடா. இன்னைக்கும் பாரு, யாரும் இல்லாத அனாதைங்க மாதிரி இருக்கிறதுக்கு இடம் இல்லாம யாரோ ஒரு பையன் மூலியமா இருக்கிறதுக்கு குடிசை போட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி இன்னைக்கு அதுங்க நல்லா இருக்கு. ஏன் அதை ஒன்னால செய்ய முடியாதா? அந்த அளவுக்கு உன் பொண்டாட்டி உன்னைய வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்க.
அக்கா, அந்த சொன்னேன்லக்கா, அவன் செத்து போயிருவேன் செத்து போயிருவேன்னு மிரட்டினாக்கா. பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா இல்லாம இருந்தா எம்பிட்டு கஷ்டம்னு நம்மளாம் அனுபவிச்சிருக்கோம்லக்கா. அதனாலதான் அம்மா போயிட்டா ஒரு பிள்ளைங்க வாழ்க்கையே போயிடும்னு நினைச்சேன்க்கா.
போதும்டா, உன் நீலிகனை எல்லாம் நம்பி நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும். அன்னைக்கு ஊருக்கு வந்தப்ப கூட என் பொண்டாட்டி இப்படி பண்றான்னு ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தீன்னா கூட நீ ஒரு நல்ல மனுஷன்டா, என் தம்பி என் ரத்தம்னு சொல்லி நான் பெருமைப்பட்டிருப்பேன்டா. ஆனா மொத்தத்தையும் மூடி கழுத்து இருக்கிறவன் அறுத்துட்டீங்கல்ல, இப்ப என்னடா நடிச்சுக்கிட்டு வார? உன் நடிப்பெல்லாம் நம்பி நம்பி ஏமாறதுக்கு நான் ஒன்னும் ஏமாளி கோமாளி கிடையாது. ஒழுங்கு மரியாதையே வெளியே போயிரு.
ஏக்கா, நீ என்ன நம்பவே மாட்டியாக்கா? நான் உன் தம்பிக்கா, அந்த மாதிரி எல்லாம் இல்லக்கா. சொத்துக்கு ஆசைப்படுறவனா இருந்தா இன்னைக்கு அந்த சொத்தெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு எழுதணும்னு சொல்லி நான் வந்திருப்பேனாக்கா?
இங்க பாருடா, உனக்கு முன்னாடி இந்த பூமிக்கு வந்தவன, உனக்கு முன்னாடி எனக்கு காது குத்தியாச்சு. நீ ஒன்னும் எனக்கு தனியா காது குத்தணுன்ற அவசியம் இல்ல, வெளியே போ. ஏன் அமுதா, இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள விடாதடி, அதுவே பாவம். முதல்ல பெனாயில ஊத்தி கழுவு, முதல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி கதவை சாத்து.
அக்கா, நீ என்ன நம்பவே மாட்டியாக்கா? நம்பக்கா, உன் தம்பி அப்படி இல்லக்கா.
எல்லாத்தையும் நம்பி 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 ஏமாந்த வரைக்கும் போதும். நல்லவன் நல்லவன் நல்லவன், எனக்கு கட்டுனவன் தான் சரியில்லை. ஆனா என் தம்பி என் தம்பி பிள்ளைங்களை நல்லா பாத்துக்கிறான்னு நினைச்சேன். ஆனா அவனும் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு சொத்து தான் முக்கியம் நினைக்கும் போது அப்புறம் என்ன தடி?
அக்கா, என் உசுர கூட நான் தாரேங்க்கா. ஆனா நீ என்ன நம்புக்கா, நம்பாம இருக்காதக்கா. தயவு செஞ்சு என்ன நம்புக்கா. நான் முதல்ல மாதிரி இல்லக்கா. சொத்தெல்லாம் அந்த பிள்ளைங்க பேர்ல எழுதணும்னு சொல்லி பத்திரம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க்கா. அந்த பிள்ளைங்க பேர்ல ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணினா மட்டும் போதுங்க்கா. என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்த கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டேங்க்கா. நம்புக்கா.
டி என்னதான் இருந்தாலும் ஒரு ஆண்டி நம்ம வீட்டுக்குள்ள வந்து இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. கொஞ்சமாவது மனசிறங்குடி.
ஏண்டி இப்படி கல் நெஞ்சமா கிடக்க? ஏண்டி நான் கல் நெஞ்சக்காரின்னு உனக்கு தெரியுமா? சொல்லு பாப்போம். எல்லாரும் முக்கியம், அதுவும் நமக்கு வாச்ச புருஷன் சரியில்லைன்னு ஒவ்வொரு நாளும் அழுது அழுது நொந்து நொந்து நூலாக இருக்கேன்டி. எப்படி இருந்தாலும் நம்ம தம்பி நமக்கு இருக்கான், அவன் ஒரு கோணிச்சலை எடுத்துட்டு வந்து போடுவான் நம்ம மேல இருக்க பாசத்துலன்னு நினைச்சேன். அவனும் அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு அந்த பிள்ளைங்கள அந்த பாடுபடுத்துறானா, நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படின்னு தாண்டி நான் எனக்கு வெறுத்து போச்சு இவனையெல்லாம்.
அக்கா சத்தியமா சொல்றேன்க்கா, சொத்தெல்லாம் நான் அந்த பிள்ளைங்க பேர்ல எழுதி தாரேங்கா. நீ என்ன நம்புக்கா. அக்கா நீ கூட வாக்கா நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு, அங்க வச்சு எல்லாமே முடிச்சிடலாம்க்கா. அக்கா
பாவமா இருக்கடி, அலறாரு, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுவே. இங்க பாருடி அமுதா, என்னால எவனையும் நம்பி நம்பி ஏமாற முடியாது. ஏன்னா என் மனசெல்லாம் இறுகி போச்சுடி. என்னைக்கு கூட அந்த பிள்ளைங்க வீட்டு பக்கம் நான் போகாததுக்கு காரணம் அந்த பிள்ளைங்க எப்படி வாழ வேண்டிய பிள்ளைங்க, சொத்து சுகம்னு எல்லாம் சேர்த்து வச்சவங்க. ஆனா இன்னைக்கு அதுங்க எதுவும் இல்லாம போய் நடுத்தருவுல நிக்குதுங்க. அதுங்களுக்கு அங்க போனா எனக்கு ஏதாவது செய்யறேன்னு சொல்லி அதுங்க கடன்பட்டு அதை வாங்கி போடவும் இதை வாங்கி போடவும் செய்யுங்க. அதனாலதான் அதுங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நான் ஒரு மூலையில இருந்துட்டு பார்த்துட்டு போயிருவோன்ட்டு இருக்கேன். ஆனா இவனுங்க நல்லா தின்னு கொளுத்து போய் அதுங்களோட உழைப்புல இருந்தானுங்க. இவனுங்க முன்னாடியெல்லாம் அதுங்களாம் நல்லா வாழுங்கடி, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குடி. அதனால தாண்டி சொல்றேன், இவங்க கெட்டனதுக்கு அழிச்சுதான் போக போறாங்க. ஜி, கூட பிறந்த பருப்பு நீயே இப்படி சாப விடலாமா? இங்க பாருடி, அந்த பிள்ளைங்க விட்ட ஒவ்வொரு கண்ணீருக்கும் இந்த குடும்பம் பதில் சொல்லுதா இல்லையான்னு பாரு.
அக்கா ஏற்கனவே என் குடும்பம் நிறைய பதில் சொல்லிருச்சுக்கா, வெளியே தெரியல, கண் தொடப்புல இருக்குக்கா. மாதிரி அமுதா எங்க அக்கா கிட்ட சொல்லி புரிய வைமா, சொத்தெல்லாம் நான் எழுதி தாரேம்மா.
அண்ணே, உங்க வயசு என்ன என் வயசு என்ன, நீங்க ஏன் காலில் விழுந்துக்கிட்டு முதல்ல எந்திரிங்கண்ணே. அண்ணே எந்திரிங்க.
அக்கா புரிஞ்சுக்கக்கா, இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியலக்கா.
இப்படி தூரம் ஒரு மனுஷன் காலில் விழுந்து கதறிக்கிட்டு இருக்காரு, கல் நெஞ்சக்காரி மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கிறவ கொஞ்சமாவது மனசு இறங்கி பேசுடி. அவன் முதல்ல சொத்து எழுதி கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் இவன் நல்லவனா கெட்டவனான்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். வரைக்கும் இவன் என் மூஞ்சில முழிக்க கூடாது. அண்ணே முதல்ல எந்திரிங்கண்ணே, எந்திரிங்க.
கூட பிறந்த அக்காவை என்ன புரிஞ்சுக்கலையேம்மா.
அண்ணே அவன் நல்லவனே, அவன் மனசுல எல்லாம் எந்த கள்ளங்கபடமும் கிடையாது. நீங்களும் உங்க பொண்டாட்டியும் பண்ண பாவத்துக்கு அவ ஒவ்வொரு நாளும் அவ புருஷன்கிட்ட எப்படி பேச்சு வாங்குறா தெரியுமா? ஆனா உங்களுக்கு அதெல்லாம் என்ன அக்கறை இருக்கு? அவ படுற கஷ்டமும் துயரமும் அவளுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு அதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. முதல்ல சொன்னதை செஞ்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் அவ உங்ககிட்ட தாராளமா பேசுவா.
கண்டிப்பாமா, கண்டிப்பா பேசுவேம்மா, கண்டிப்பா நான் சொன்னது செய்வேம்மா. நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அந்த பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு வர சொல்லுமா, சொல்லுமா.
அக்காங்க எல்லாரும் இன்னைக்கு வேலைக்கு வருவாங்கன்னு பார்த்தா எல்லாருமே ஆல்ட்டு போட்டாங்க. என்ன பண்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி வீட்டுக்கு போவோம். கதவை பூட்டிட்டு தான் போனோம், கதவை திறந்து கிடக்கு. ஒருவேளை பூமாரி வந்துட்டாலோ? பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருக்கணும்னு ஆடுறதுக்கு ஓடிடுறாளே, இப்பெல்லாம் வீட்லயே தங்குறது இல்லை. வந்துட்டா போல இருக்கு. சரி போவோம். பூமாரி வந்திருக்கேன்னு பார்த்தா நீங்க தானா? இன்னைக்கு அக்காங்க தான் வேலைக்கு போக முடியல, ஊட்டி போயிட்டு வந்தது டயர்டா இருக்குன்னு ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. நீங்களும் இன்னைக்கு டயர்டா இருக்குன்னு ரெஸ்ட் எடுத்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா என்ன? சாப்பாடு போடவா என்னங்க? சாப்பாடு போடவா என்ன? என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? என்னங்க ஆச்சு?
மகா, நான் ஒரு ராசி இல்லாதவன் மகா. நீ என்ன கல்யாணம் பண்ணி இருக்காம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி இருக்கலாம் மகா. உன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்.
இங்க இருங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல மகா, நான் காலை வைக்கிற எந்த இடமும் விளங்காது மகா. நான் ஒரு ராசி இல்லாதவன். சின்ன வயசுலயே அப்பா அம்மா இல்ல, கஷ்டம். இப்ப எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு வேலையே அமைய மாட்டேங்குது.
இப்ப என்ன பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல என்ன ஆச்சுன்னு சொன்னாதானே தெரியும். பதட்டமா இருக்குல்ல.
இல்ல மகா, நான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன்ல, அந்த அண்ணனுக்கு தொழில் ரொம்ப லாஸா போச்சான். அதனால அந்த அண்ணன் இனிமே வேலைக்கு வேண்டாம்பா, நானே கடையை காலி பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க. இனி என்ன மகா பண்ண போறோம்? நான் எங்க போனாலுமே எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது மகா.
அட இதுக்கு தான் இப்படி ஒரு அழுகையா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். என்னங்க வேலை தானே போச்சு, உசுறு எதுவும் போகலல்ல. இந்த காலத்துல வேலை இல்லைனாலும் வாழ்றதுக்கு எவ்வளவோ இருக்கு சரியா? இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. தொழில முதலாளிக்கு தான் ஒரு வேலை, தொழிலாளிக்கு ஆயிரம் வேலை. எங்கிட்டு போனாலும் நல்ல வேலையால் அமைஞ்சா கை நிறைய சம்பளம் கொடுக்க எத்தனையோ முதலாளிங்க இருக்காங்க. இதுக்கெல்லாம் போயிட்டு அழுதுட்டு இருக்கலாமா?
இல்ல மகா, எனக்கு மட்டும் ஏன் மகா எதுவுமே அமைய மாட்டேங்குது? கடவுளுக்கு கண்ணு இருக்கா என்ன? என்னைய மட்டும் ஏன் கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறாரு? நானும் மனுஷன் தானே, பொறுத்து பொறுத்து எவ்வளவுதான் நான் போவேன்.
ஏங்க, கடவுள் ஒரு கதவை சாத்துறாருன்னா இன்னொரு கதவை நமக்காக திறக்க போறாருன்னு அர்த்தம். எனக்கு ஏதோ மனசுக்கு ஏதோ நல்லது நடக்கும்னு தான் தோணுது.
ஓ மகா, எனக்கு வெறுத்து தான் போகுது. வாழ்க்கவே எனக்கு பிடிக்கல, வாழவே பிடிக்கல. பேசுறதுக்கு செத்துடலாம் போல இருக்கு.
அடிச்சனா என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? செத்துடலாம் வச்சிடலான்னு. அப்போ நான் மட்டும் என்ன பூ மாதிரியான உயிரோட இருப்போம்னு நினைக்கிறீங்களா? நீங்க போனா அடுத்த நிமிஷமே நாங்களும் தான் உங்க கூடயே வந்துருவோம். விடுங்கங்க, நான் இருக்கேன். நான் இருக்கும்போது உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் வரவிட மாட்டேன். இன்னைக்கு தானே லீவு, நாளையிலேருந்து நான் காட்டு வேலைக்கு போயிடுவேன். நீங்க எப்போ வேலை கிடைக்குதோ அப்போ வேலைக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். மன்னனே கண்ணனே எந்த மன்னனே சுகத்தை அள்ளித்தரவா. ஆத்தாடி ஆத்தா, வாயிருக்கப்படாம அந்த கறியெல்லாம் தின்னுப்புட்டேன். இன்னைக்கு போட்டு அரை அரின்னு அரிச்சு எடுக்குதே. ஐயோ அம்மா, ஐயோப்பா உள்ளுக்குள்ள பிச்சு எடுக்குதுமா. ஐயா ஐயோ, மாவு கட்டை வேற இம்புட்டு பெருசா போட்டு விட்டுருக்கானுங்க. ஐயோ சொரியவும் முடியல. ஐயோ
ம், ஆமா, நீ எல்லாம் கேட்டா சொல்லி இருந்த மாதிரி சரியா?
மாமியார் கறி இங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு கிடக்குறான். இப்பதான் வாராளுக ஆடி அசைஞ்சு ஆத்தாள் மகள் எங்கிட்டு போய் சுத்திக்கிட்டு வர ஆளுகன்னு தெரியல.
சமந்தியம்மா உள்ளதானே படுத்திருந்தீங்க, வெளியே வந்து உட்காந்துருக்கீங்க?
ஐயோம்மா,
அத்தை காப்பி எதுவும் வைக்கவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஐயோப்பா பிச்சை எடுக்குதே. அப்பா பாப்பா பாப்பா சொரிய முடியல. ஆத்தாடி வரட்டு வரட்டுன்னு சொரியவும் முடியலையே. கட்டை வர மட்டும் பெருசு போட்டு வச்சிருக்கானுங்க, பிச்சை எடுக்குதம்மா.
என்னத்த என்ன ஆச்சு?
என் மவன் எங்க? என் மவன் எங்க?
உங்க மவரத்தான் ராத்திரி பத்து மணி பன்னெண்டு மணிக்கு தானே வீட்டுக்கு வர சொல்லுவீங்க, அதுக்கு முன்னாடி எப்படி அவர் வீட்டுக்கு வருவாரு?
ஐயோ ஐயோ பிச்சை எடுக்குதுடி அம்மா.
பிச்சை எடுக்குதா? என்ன ஆச்சு அத்தை?
என்னன்னு தெரியலடி, காலுக்குள்ளெல்லாம் அப்படியே கொட்டஞ்சி எடுக்குது, அப்படியே அரிப்பா அரிக்குது.
புண்ணா இருக்குல்ல சமந்தி, அது ஆறுனா அப்படித்தான் அரிக்குமாமா, அதனால சொரிஞ்சிடாதீங்க. சொரிஞ்சிங்கன்னா ரொம்ப வினையாயி போயிடும்.
ஐயோ இல்லை சமந்தி, ஐயோப்பா ரொம்ப வலிக்குது சமந்தி, முடியல.
ஏன்னா கஞ்சி குடிச்சிட்டு மாத்திரை போட்டீங்க, அப்ப நல்லா தானே இருந்தீங்க, இப்ப என்ன ஆச்சு?
ஐயோ அடிச்சு எடுக்குதுடி. கேக்குற கேள்வியா பாரு. முதல்ல என் பையனுக்கு போன போட்டு வர சொல்லு. ஐயோ அம்மா, என்னால முடியல முடியல.
எதையா தின்னீங்களா?
ஆமா, நீ ஊத்துற உப்பு சப்பு இல்லாத கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்கேன். திங்கிறாங்களாம். என்னத்தை போட்டு குழந்தை குடுத்தியோ, இப்ப முடியலையே ஆத்தா. ஐயோ என் பையனுக்கு போன போடுறி.
இருங்க இருங்க கூப்பிடுறேன். ஏன் சம்மந்தி கறியெல்லாம் சாப்பிட்டா தான் இப்படி அரிக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க கறி எதுவும் சாப்பிடலையே, கஞ்சல குடிச்சுக்கிட்டு இருந்தீங்க.
அப்பா முடியலையே. ஐயோ
ஹலோ, ஏங்க அத்தைக்கு காலில் ரொம்ப அரிக்குதாம்மா, என்னன்னு தெரியல. கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். ஆ அப்படியா? ஏங்க இங்கே வேற கால் வலி கால் வலின்ட்டு இருக்காங்கங்க. சரி சரி, ஆ வாங்க. ஆ சரி சரி வாங்க, வைக்கிறேன். ஆ
என்னடி சொன்னா என் பையன்? என்ன சொன்னா?
தென்னந்தோப்பில் காய் பறிச்சு போட ஆள் வந்திருக்காங்களாம்மா, காய் பறிச்சு போட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அங்கிட்டு இங்கிட்டு நவுற முடியாது. நவுந்தா காயை பத்தஞ்சு ஆட்டையை போட்டாங்கன்னா நமக்கு என்ன வரும்? தேங்காய் விற்கிற வேலைக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்கிறாரு அத்தை.
ஐயோ நேரம் கெட்ட நேரத்துல தான் இந்த பையன் பழி பண்ணுவான். உள்ளுக்குள்ள எல்லாம் அரிச்சு எடுக்குதே அம்மா, முடியலடி. ஐயோ அவனை போன போட்டு வர சொல்லி. காய் போட போயிட்டு போகுது. காசு இல்லை இன்னைக்கு நாளைக்கு சம்பாதிச்சிட்டு போறது. வர சொல்லு அவனை.
அன்னைக்கு எனக்கு உடம்பு முடியல, காய்ச்சல் நோனையும் கூட அந்த மனுஷனை வர வேணாம், அங்கேயே இருந்து வேலையை பாரு, மாத்திரையை போட்டுட்டு அவ படுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு மட்டும் பொழப்ப கெடுத்துக்கிட்டு வரணுமா? ம் மாமியாருக்கு சொல்லுவாங்கல்ல, மாமியார் உடைச்சா மண்பானை, மரும உடைச்சா பொன்பானைன்னு. சரியால இருக்கு. இவங்களுக்கு வந்தால் அது வலிக்குமா, அடுத்தவங்களுக்கு வந்தால் இனிக்குமா? ஏன் சம்மந்தி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயிருக்குங்களா?
இல்லைங்களே, இன்னைக்கு தானேங்க இப்படி பண்ணுது. ஐயோ
ஏத்த வீட்டில் வேற கறியெல்லாம் ஆக்கி வச்சிருக்குது. உங்களுக்கு தினமும் கவிச்சு இல்லைன்னா அந்த நாளே ஓடாது. வாயை கீதை அடக்க முடியாம கவிச்சு ஏதும் கையை வச்சுட்டீங்களா?
அது நான் எதுக்கு அதெல்லாம் வைக்கிறேன்? டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு? அதெல்லாம் சாப்பிட கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல. நான் நான் நானே சாப்பிடலையே, நான் சாப்பிடல.
சாப்பிடாம இருக்கும்போதே அரிக்குதே, என்னன்னு தெரியலையே.
உள்ளுக்குள்ள எல்லாம் வலிக்க ஆரம்பிக்குதுடி. சீக்கிரம் அவனை போன் போட்டு வர சொல்லுடி, முடியல.
சரி சரி அழாதீங்க, இருங்க வர சொல்றேன். என்ன சம்மந்தி உங்களுக்கு போய் இப்படி ஆகுதே? மாத்திரை எதுவும் கொடுத்துருக்காங்களா பிப்பு போடுறதுக்கு?
ஐயோ என்னன்னு தெரியலையே, அவளுக்கு தானே தெரியும். வாயை அடக்க முடியாம கவிச்சு புழங்கி போட்டேன். இன்னைக்கு பெரும் பாடாய் போச்சே. ஐயோ அம்மா வலிக்குதே. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லம்மா இங்கெல்லாம் வந்து. பாக்குறதுக்கு எல்லாமே அழகா இருக்குமா. இதெல்லாம் நம்ம வீட்டுல ஏற்கனவே நிறைய கிடக்கு. மறுபடியும் வாங்கி உள்ளதான் வச்சு பூட்ட போறேன். மா ப்ளீஸ்மா, ஏதாவது வாங்கிக்கிறேம்மா. உன் விருப்பம், உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கம்மா.
நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ஹேண்ட்மேட் தாம்மா. உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுங்கம்மா. அதை கூட பார்த்து குறைச்சு போட்டு தரேம்மா.
சரிங்கண்ணா.
என்ன பத்திரகாளி, எல்லாம் வாங்கிட்டு தானே? இன்னும் வேற எதுவும் வாங்குறதுக்கு இருக்கா?
போதுங்க, அடிக்கிற வெயிலுக்கு இப்படி வாங்கிட்டு போய் வச்சோம்னாலும் வாடி போயிருது. அதுவும் இல்லாமல் தக்காளி பழம்லாம் அப்படியே புளுத்து போன மாதிரி ஆகி போயிடுது. அதனால ரெண்டு நாளைக்கு இது போதும், அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கலாம். என்ன
ம் சரி சரி.
வாழைத்தண்டு எதுவும் வாங்கவா? கல்லடப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதில்ல.
வாழைத்தண்டு எதுக்கு? அதான் வீட்டுக்கு பக்கத்துலயே அங்க வாங்கிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. வேற ஏதாவது காய் இருந்தா வாங்கு.
வேற என்னத்தை வாங்குறது? எல்லாம் வாங்கியாச்சு. கருவாடு எதுவும் வாங்கிட்டு போவோமாங்க?
ம் சரி, அதை வேணா வாங்கிட்டு போவோம்.
வர வழியில பார்த்தேன், போங்க அப்படியே அங்கே போய் வாங்கிட்டு போவோம்.
ம் சரி வா.
பையன் எடுத்துட்டு வந்துடுவீங்களா இல்லை நான் எடுத்துட்டு வரவா?
அதை நான் தூக்கிட்டு வந்துருவேன், நீ வா.
எதை எடுக்க எதை விடனே தெரியல, எல்லாமே சூப்பரா இருக்கு.
பிசாசுங்க பிசாசுங்க வெளியவே ஆடுதுங்க. வீட்டுக்குள்ள ஒரு மனுஷன் நிம்மதி இருக்க முடியுதா? வாழு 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 வாழுன்னு கத்தியே சலிக்குதுங்கப்பா. இதுங்களுக்கு ஒரு முடிவு வந்து தொலைய மாட்டேங்குது. இந்த பள்ளிக்கூடம் எதுக்கு தான் லீவ் விட்டு தொலைறாங்கன்னே தெரியல, வெளியவே ஆடி தொலையுதுங்கப்பா. நேத்து அவனோட ஆத்தாக்கரையை நான் அடிச்சு அடுக்கி ஒவ்வொரு அடிக்கும் அவளுக்குலாம் மரண அடி கொடுக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். மொத்தத்துக்கும் இன்னைக்கு ஓட முடிவு கட்டுறேன். டேய் கருவா பயலே, உன்னால நேத்து அவ என்னை அடிக்கிற அளவுக்கு ஆகிக்கிட்டல்லடா, இன்னையோட நீ முடிஞ்சடா. ஹலோ மூர்த்தி.
ஆ சொல்லுக்கா, என்ன விஷயம்?
டேய் ஒரு பையனை தூக்கணும்டா.
பையனை தூக்கணுமா? ஏன் அம்புட்டு போயிட்டாம ஒரு ஆள் வந்து தூக்குறதுக்கு?
லூசு லூசு, பைத்தியம் பைத்தியம். முதல்ல நான் சொல்றதை கேளு, அதுக்கப்புறம் மத்ததை பேசு.
சரிக்கா சொல்லுக்கா.
அவ ஆத்தா கறியை நான் அடிச்சுட்டாடா, அதுக்கு அவளை பழி வாங்கணும்னா அந்த கருவா பையனை தூக்கணும்.
ஆத்தா கறி அடிச்சா ஆத்தால தூக்க வேண்டியதானே, அதை விட்டுவிட்டு பையனை தூக்குறேன்ற என்ன சின்ன புலத்தனமா இருக்கு.
டேய் நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? காலையில ஏத்திக்கிட்டு உட்காந்துருக்கேன் நீ.
கண்டுபிடிச்சிட்டியாக்கா? இதுதாக்கா நீ, இதுதான் நீ.
வாயில நல்லா வருது. அறிவு கெட்டவனே அறிவு கெட்டவனே. இப்ப ஒரு அந்த பையனோட போட்டோவை எடுத்து அனுப்புறேன். முதல்ல அந்த பையனை வந்து தூக்கு.
அக்கா இப்பதாக்கா ஃபுல்லா ஏத்திக்கிட்டு இருக்கேன், இப்ப வேற கூப்பிட்டீங்கன்னா எப்படிக்கா? கீழே இறங்கிருங்க.
இறங்கினா இறங்கி தொலையுது. அதுக்கு நான் காசு தந்து தொலைற எருமை எருமை.
அப்ப சரிக்கா, அப்ப சரிக்கா. எவ்வளோக்கா தர?
நேத்து அத்தனை பேர் முன்னாடி என்னை சட்டில் சட்டில்னு கண்ணம் பழுக்கிற அளவுக்கு அடிச்சு போட்டாடா. அது இன்னமும் ஆத்திரம் அடங்கவே இல்லடா. அப்படியே தீயா திக்கு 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 திக்குன்னு எரியுதுடா. அதுக்குள்ள அவன் சிரிக்கிற சிரிப்பை பார்க்கும்போது எண்ணெய் எடுத்து ஊத்துன மாதிரி கொழுந்து விட்டு எரியுதுடா. அவன் குடும்பமே கண்ணீரும் கம்பளியுமா நிக்கணும், கதறணும். அதுக்கு எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தரேன், அவனை தூக்கிடு.
ஐயாயிரம் ரூபாய் இதுக்கு நாக்கு வலிக்குவா?
ஐயாயிரத்தை வச்சு நாக்கு வலிக்கிறியா? என்னடா பேசுற?
போக்கா போக்கா போக்கா. அவன் அவன் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போயிட்டு இருக்கான். இப்பதான் ஐநூறு போய்கிட்டு இருக்கா. ஐநூறு எல்லாம் ராக்கெட் வேக ஜெட்டு வேகத்துல போய்கிட்டு இருக்காங்க. நீ என்னமா நடராஜா சர்வீஸ்லயே இருப்ப போல இருக்கே.
பின்ன எம்புட்டுடா வேணும்?
பையனை தூக்கணும், இங்க இருந்து கிளம்பணும், குளிக்கணும், சாப்பிடணும், பல்லு விளக்கணும், தூக்கணவனுக்கு செலவு பண்ணணும், வண்டி பிடிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், அப்படி இப்படி இப்படி ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கா.
என்ன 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 அஞ்சு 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 லட்சமா?
உன்னைய வர சட்டி சட்டின்னு அடிச்சிருக்கா. அவளை திருப்பி அடிக்கணும்ல, அஞ்சு லட்சம் செலவு பண்ண மாட்டியா நீ?
இந்த முகரக்கட்டைக்கு ஐயாயிரமே பெருசு, இதுல அஞ்சு லட்சம் வேறயா?
அஞ்சு லட்சம்னா கேரு, இல்லைன்னா டோன் கேரு, போன வைக்கிறேன்.
சொல்றது கேட்ட சொல்றது கேட்டா பரவாயில்லடா பரவாயில்லடா. அஞ்சு லட்சம் தானே தரேன். முதல்ல அவ கண்ணீர் சிந்தணும், ரத்த கண்ணீர் வடிக்கணும் என் கண்ணு முன்னாடி. அதை மட்டும் ஏற்பாடு பண்ற.
சரிக்கா, கவலைப்படாதக்கா. என்கிட்ட சொல்லிட்டல, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், சரியா? சும்மா கன் பாயிண்டா வந்து தூக்குறேன், போட்டாவை மட்டும் அனுப்பு.
ம் ம் கரிசட்டி வாயா, இன்னையோட ஒளிஞ்சடா நீ.
சரி வண்டி எடுங்க போவோம். அம்மா அம்மா அங்க பாருங்கம்மா. எங்க? அம்மா, சரவணனோட எத்த வீட்ல உங்களை மாதிரியே ஒரு அக்கா இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க அங்கதாம்மா போயிட்டு இருக்காங்க. வாங்க உங்களுக்கு அவங்கள காட்டுறேன். போயிட்டு இருக்காங்கன்னா விடுமா, பொருள் எடுத்துட்டு கிளம்புவோம். அம்மா வாங்கம்மா, அவங்கள காட்டுறேன். ரொம்ப நல்லவங்கம்மா. ஒரு நிமிஷம் பா, நான் வந்துடுறோம்.
உட்கார் பத்திரகாளி.
ஆண்டி, ஆண்டி உங்களதான். ஆண்டி கயலு என்னம்மா போயிட்டாங்கம்மா, அவங்களுக்கு கேட்கவே இல்லை நீ கூப்பிட்டது. வா, ஒரு நிமிஷம் இருந்தா உங்களுக்கு அவங்கள காட்டியிருப்பேம்மா. உங்களை மாதிரியே இருப்பாங்க அச்சசல். சரி சரி விடு, எப்படி இருந்தாலும் சம்மதி அம்மா வீட்டுக்கு போவோம்ல, அப்ப போகும்போது பாத்துக்கிறது. இப்ப என்ன ஆச்சு? ச்சே, இந்த தடவை மிஸ் ஆயிட்டாங்க. ஆனா அடுத்த தடவை போகும்போது உங்களுக்கு கண்டிப்பா காட்டுறேன். ரொம்ப நல்லவங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்கள. என்னமோ உங்க கூடயே இருந்த மாதிரி ஒரு ஃபீல்மா அவங்க கிட்ட பேசும்போது. அதான் சொல்லுவாங்களே, உலகத்துல ஒருத்தர் மாதிரியே ஏழு பேர் இருப்பாங்கன்னு. அதுல என்ன மாதிரியே ஒருத்தர் இருக்காங்களோ என்னவோ. ச்சே, மிஸ் ஆயிட்டாங்க. அடுத்த தடவை கண்டிப்பா உங்களை காட்டுவேன். தம்பி கடையில நீ பாட்டுக்கு பொருளை எடுத்து வச்சுட்டு வந்துட்ட, பாவம் அந்த தம்பி. வா நம்ம போவோம். சரிம்மா.